வணக்கம் சைடெக் நண்பர்களே. இன்றைக்கி மார்ச் முப்பது. ஒவ்வொரு வருடமும் வேர்ல்டு பைபோலார் டே, அதாவது உலக இருதுருவ கோளாறு தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தினம் வந்து மார்ச் முப்பதாம் தேதி கடைபிடிக்கப்படுது ஒவ்வொரு வருஷமும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, சமூகத்திடையே உள்ள இந்நோய் பற்றிய தவறான அபிப்பிராயத்தை போக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு வருடமும் மார்ச் முப்பதாம் தேதி இந்த இருதுருவ கோளாறு தினம் அப்படின்னு சொல்லி ஒன்று கடைபிடிக்கப்படுது. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological techniques, psy tech Tamil பற்றி, சைக்காலஜி பற்றி, சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் பற்றி, அவற்றுக்கான சிகிச்சை முறைகள் பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவுடைய தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, இருதுருவ கோளாறு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த இருதுருவ கோளாறு அல்லது இருதுருவ மனநிலை கோளாறு அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அப்படின்னா என்ன, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, குடும்பத்தார் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக நான் அந்த வீடியோவில் இதை சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதாவது மனசோர்வு, டிப்ரெஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மன எழுச்சி அப்படின்னு ஒரு நோய் இருக்குது, அது நம்ம மேனியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த டிப்ரெஷன் அண்ட் மேனியா, அதாவது மனச்சோர்வு மற்றும் மன எழுச்சி, இந்த இருவிதமான மனநிலைகள் ஒரே நபர்கிட்ட ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் அளவு மாறி மாறி ஏற்படக்கூடிய ஒரு மனநிலை தான் இந்த இருதுருவ கோளாறு மனநிலை நோய் அல்லது கோளாறுன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஒரு நபருக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் டிப்ரெஷனில் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த டிப்ரெஷன் குறைஞ்சி ஒரு குறிப்பிட்ட கால அளவு மேனியா அப்படின்னு சொல்லக்கூடிய மன எழுச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பார். இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி மாறி ஏற்படும். அந்த மாதிரியான சமயங்களில் அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, உடல்நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படும், மனநிலையில் சில மாற்றங்கள் ஏற்படும், ஆற்றல் சொல்லக்கூடிய எனர்ஜியில் எனர்ஜி லெவல் ஏறும் இறங்கும், கவனம் கான்சன்ட்ரேஷன் குறையும் மாறும், அவங்களோட திறமைகளை சிறம்ப திறம்பட சரியானபடி செய்ய முடியாது. இவைகள் எல்லாத்துலேயுமே பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த இருதுருவ கோளாறு அல்லது இருதுருவ மனநிலை கோளாறு, பைப்போலார் டிசார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனநிலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுல அவங்க பாதிக்கப்படும் போது இவங்களுக்கு இருவிதமான கடுமையான மனநிலை மாற்றங்கள் ஏற்படும். அதில் ஒன்று தான் மேனியா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மேனியான்னு சொல்லக்கூடிய இந்த மன எழுச்சி அல்லது வெறித்தனமான உணர்வு போன்று ஏற்படும். இது ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்கும். அப்படி ஏற்படும் போது என்னென்ன விதமான அறிகுறிலாம் ஏற்படும் அப்படின்னாக்கா, அதிகமான மகிழ்ச்சியாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ரொம்ப ஈஸியாக எளிதில் அவங்க எரிச்சல் அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதிகமான எண்ண ஓட்டங்கள், தாட்ஸ் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், கட்டுப்படுத்த முடியாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதிகமான செயல்பாடு, ஒரு செயலில் ஈடுபட்டானா ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப வேகமாக ஈடுபடுறது, ஓய்வு எடுக்காமல் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப வேகமாக விரைவாக பேசிக்கிட்டே இருக்கிறது, தூக்கத்துக்கான தேவை குறைஞ்ச போகிறது. எதுக்காக தூங்கணும்னு தூக்கத்தையே தவிர்த்துருவாங்க, தவிர்த்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க, பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுவாங்க. அதிகமான உணவு எடுத்துக்கிறது, அதிகமான பானங்கள், குளிர்பானங்கள் குடிக்கிறது, ட்ரிங்க் குடிக்கிறது, அதிகமான கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறது, அதிகமான விளையாட்டு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறது, ரொம்ப தன்னை ரொம்ப பெருமையாக கருதுறது, தன்னை இது ரொம்ப உயர்வாக கருதுறது, இந்த மாதிரியான செயல்கள் செயல்பாடுகளில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் மேனியான்னு சொல்லக்கூடிய நிலைகளில் ஏற்படும். இது வந்து நிலை வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருந்து குறையும். குறைஞ்சதுக்கப்புறம் மனச்சோர்வு ஏற்படும், Depression ஏற்படும். அதில் உங்களுக்கு என்னெல்லாம் ஏற்படும்னாக்கா ஆழமான சோக உணர்வு. சோக உணர்வே ரொம்ப டீப்பாக இருக்கும், ரொம்ப ஆழ்ந்த சோக உணர்வுக்குள்ளே போயிடுவாங்க. எனர்ஜி ரொம்ப குறைஞ்சி காணப்படும், ரொம்ப சோம்பேறித்தனத்துக்கு போயிடுவாங்க. படுத்த படுத்தபடி அப்படியே கடந்துட்டு இருப்பாங்க. ஒன்று சுத்தமாக தூக்கம் வராது, இல்லைன்னா ரொம்ப தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. தூக்கமின்மை அல்லது அதிகமான தூங்குதல் நிலை ஏற்படும். டிப்ரெஷனில் ரெண்டுமே ஏற்படும். கவனம் செலுத்துறதுல ரொம்ப ரொம்ப சிரமம் ஏற்படும். ஈஸியாக அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியாது. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எந்த முடிவு எடுக்கலாம், எது சரி எது தப்புன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயங்கள்லையுமே எந்த ஒரு வேலைகள்லையுமே ஆர்வமே இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்கவே இருக்காது, இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சி போயிடும். நம்ம வந்து எதுக்காக இருக்கோம், எதுக்காக வாழறோம், நம்ம யூஸ்லெஸ்ஸாக இருக்கோம், நம்ம ஒர்த்லெஸ்ஸாக இருக்கோம், பயனற்றதாக உணர்தல், வாழ விருப்பமின்மை போன்ற உணர்வுகள் ஏற்படுதல், இதெல்லாம் டிப்ரெஷன் ஏற்படும். ஸோ ஒன்று மேனியா என்று சொல்லக்கூடிய மன எழுச்சியில் ஒரு குறிப்பிட்ட கால அளவு அவங்க மனநிலை இருக்கும், அல்லது டிப்ரெஷனுக்கு போயிடும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், மறுபடியும் மேனியாவுக்கு போகும், மறுபடியும் டிப்ரெஷனுக்கு போகும். இது மாறி மாறி ஏற்படும். இரு துருவங்கள் மாறி மாறி ஏற்படக்கூடிய ஒரு மனநிலை தான் இந்த இருதுருவ கோளாறு அல்லது இருதுருவ மனநிலை கோளாறு, பைபோலார் டிசார்டர் என்று அழைக்கப்படுது. இந்த வீடியோவுடைய இறுதியில் நான் வந்து மனநோய்கள் பற்றிய வீடியோக்களுடைய லிங்க் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இந்த பைபோலார் டிசார்டரை பற்றி இதுக்கு முன்னாடி நான் சில வீடியோஸ் போட்டிருக்கேன். அவைகளை பார்த்தா இன்னும் டீப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோட கடைசிலையும் இந்த வீடியோடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் வந்து லிங்க் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவைகளை பார்க்கும்போது நீங்கள் மனநோய்கள் பற்றி அவற்றுக்கான சிகிச்சை முறைகளை பற்றி எப்படிலாம் நடந்துக்கலான்றதை பற்றி நீங்கள் ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்க முடியும் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நம்பராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. இதே மாதிரியான மனநிலை பாதிப்பு உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம இதுக்கான சிகிச்சை முறைகள், இந்த பைபோலார் டிசார்டருக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சிகிச்சை முறை அப்படின்னு நம்ம எடுத்துனாக்கா நிச்சயமாக ஒரு சைக்காட்ரிஸ்ட், அதாவது மனநல மருத்துவரோட துணை கொண்டு அவருடைய நோய் பற்றிய அதற்கான நேர்காணல் இன்டர்வியூ செய்வார். ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும். அவர் இன்டர்வியூ செஞ்சு, அவர் நேர்காணல் செஞ்சு, அவர் கன்சல்ட் பண்ணி, அவர் வந்து சில ஸ்கேல்ஸு, சில அசஸ்மெண்ட்ஸு, அந்த அவரோட நடத்தைகள், அவருடைய செயல்பாடுகள், அவரோட பேச்சு, அவருடைய மொழி, இவைகள்லாம் பார்த்து கம்ப்ளீட்டாக அவைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு முடிவு செய்வார். அவரால் மட்டும்தான் இது பைப்போலாரா இல்லையான்றதை முடிவு செய்ய வேண்டும். இது வந்து சில அறிகுறிகளை பற்றி உங்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான வீடியோ அப்படின்றது நான் தெரியப்படுத்திக்கிறேன். மனநல மருத்துவர் என்ன மாதிரியான மருந்துகள்லாம் அளிப்பார் அப்படின்னு பார்த்தாக்கா மூட் ஸ்டெபிளைசர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை நிலைப்படுத்திகள் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம் தமிழில். ஆன்டி டிப்ரெசன்ஸ் போன்ற மருந்துகளை கொடுப்பாங்க. மனச்சோர்வு எதிர்ப்பு மருந்துகள்னு சொல்லுவாங்க இதை. ஆன்டி சைக்கோட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க, மனநோய் எதிர்ப்பு மருந்துகள்னு சொல்லுவாங்க. ஆன்சியோலைட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய பதற்ற எதிர்ப்பு மருந்துகள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான மருந்துகளை எந்த மாதிரியான அளவில், எந்த மாதிரியான அளவில், எந்த மாதிரியான டைமில் எப்படி கொடுக்கணுன்றதை மனநல மருத்துவர் தான் தீர்மானிப்பார். எத்தனை நாளைக்கு கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்க்கணும், எவ்வளோ காலகட்டத்துக்கு இந்த மருந்துகளை கண்டினியூ பண்ணணுன்றதை டாக்டர் தான் முடிவு பண்ணுவார். அவருடைய வழிகாட்டுதலின்படி செயல்படுத்தும் போது நிச்சயமாக அதை கட்டுப்படுத்த முடியும். குடும்பத்தார் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றது நம்ம தொடர்றோம். குடும்பத்தார் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்கள அலட்சியப்படுத்தாமல் அவங்களுக்கு மதிப்பளிக்கணும். இவங்களும் நம்முடைய நம்ம குடும்பத்தார் தான், இவங்களும் மனிதர் தான், மனம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனால் இவங்களும் மனிதர் தான் அது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்ககிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்களுடைய நோயை, அவங்களுடைய மனநிலையை, அதற்கான அறிகுறிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, ஆதரவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். மனநல மருந்துகளை தவறாமல் எடுத்துக்க சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாமளும் எடுத்து கொடுக்கணும். மனநல மருந்துகள் எடுத்துக்கொள்ளாதபடி நம்ம இருக்கக்கூடாது. சரியானபடி டாக்டருடைய வழிகாட்டுதல்படி சரியான அளவில் கரெக்டாக கொடு எடுத்துக்கிறாங்களான்னு பார்க்கணும். நாமளும் அதை கரெக்டாக எடுத்து கொடுக்கணும். ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறது அல்லது வேறு சில போதைப் பொருட்களை உபயோகிக்காமல் பார்த்துக்கணும். அப்படி ஒரு வேளை உபயோகிக்கிறாங்கனாக்கா அதையும் மருத்துவர்கிட்ட தெரியப்படுத்தி அவற்றிலேருந்து வெளியே வருவதற்கான வழிமுறைகளையும் ஏற்பாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க உங்ககிட்ட ஏதாவது பேசும்போது அதை காது கொடுத்து முகத்தை பார்த்து மதிப்பளித்து கேட்கணும். காது கொடுத்து கேட்கணும். அவங்க சொல்கிறதுல மீனிங் இருக்குது இல்லை, புரிதல் இருக்குது இல்லை, ஆனால் அவங்க என்ன தான் சொல்கிறாங்க, என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்றத அவங்க முகத்தை பார்த்து மரியாதை கொடுத்து காது கொடுத்து கேட்க முயற்சி பண்ணணும். அவங்களுடைய முன்பு செஞ்ச சில செயல்பாடுகள் இருக்கும், அதெல்லாம் இப்போ செய்ய மாட்டாங்க இல்லையா? அதெல்லாம் மீண்டும் செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும், ஊக்குவிக்கணும். அதாவது இந்த நோயினால் பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அவங்க சரியாக வேலைக்கு போக மாட்டாங்க, இல்லை பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க, பிடிச்ச விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க நோயிலேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த சமயத்தில் முன்னாடி அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க, எதெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் திரும்ப வந்து அவங்கள செய்ய வைக்கிறதுக்கான மோட்டிவேஷன் திரும்ப கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அன்றாட வேலைகளை சரியாக செய்கிறாங்களான்றதை நம்ம கண்காணிக்கணும். அதாவது தன்னுடைய சுய சுத்தம்னு சொல்லக்கூடாது, குளிக்கிறது, பல் துலக்கிறது, ஸோ நல்லா ஆடைகளை உடுத்துறது, உடற்பயிற்சிகள் செய்கிறது, சரியான டைமுக்கு சாப்பிட்றது, சரியான டைமுக்கு தூங்குறது, வேலைகளை செய்கிறது, இவைகள்லாம் சரியானபடி செய்கிறாங்களான்னு நம்ம மோட்டிவேட் கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கிறதுல ரொம்ப முயற்சிகள் எடுக்கணும். வெறும் மருந்து கொடுக்கறது பார்த்துக்கிறது மட்டும் போதாது, இந்த மாதிரியான செயல்களையும் செய்கிறாங்களா அப்படின்றது குடும்பத்தாருடைய ரொம்ப முக்கியமான கடமைகளாக கருதப்படுது. ஸோ இன்றைக்கி மார்ச் முப்பது உலக இருதுருவ கோளாறு தினம் அனுசரிக்கப்படுது, கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சைடெக் மூலமாக நம்ம நினச்சோம். அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கோம். அது சரியானபடி செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், psychological techniques psy tech Tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.